நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டாக் கிளியர் சேல் அது வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா இது எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா சில பீஸுகள்லாம் பார்த்திங்கன்னா 1 2 அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் அதை ஸ்டாக் கிளியராக வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அந்த ஸ்டாக் கிளியராக கொடுத்த பொருள் பார்த்திங்கன்னா அடுத்து இனி வராது. அதனால தான் அதை வந்து ஸ்டாக் கிளியரில் கொடுக்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியாக ஒரு ஆஃபர், 2 ஆஃபர் அதுவும் கொடுக்குறோம். என்னென்ன அப்படிங்கிறத அப்படியே வீடியோ வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. அப்புறம் நம்ம வீடியோவில் எப்போவுமே கிவ்வே கிஃப்ட் கொடுப்போம். அது மாதிரி போன வீடியோவில் பார்த்திங்கன்னா இந்த முத்துக்கம்மல் தான் கொடுத்துருந்தோம். அந்த முத்துக்கம்மல் வந்து யார் வின் பண்ணியிருந்தா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். அந்த முத்துக்கம்மல் வின் பண்ணவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பொன் சுவாமி டாலர் சாமி மோதிரம் அதில் தான் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா ஹாய் அண்ணா அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நம்ம அதில் கேள்வி வந்து ஒரு டாலர் காமிச்சிருந்தோம், அது என்ன டாலர் அப்படின்னு கேட்டிருந்தோம். வாராகிமன் டாலர் அது. அதை வந்து கரெக்டாக யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் சொல்லியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு கமாண்ட் ஃபஸ்ட்டு லைக் அப்படின்னு போட்டு வாராகி அம்மன் அப்படின்னு இவங்க போட்டிருக்கிறாங்க. மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாய் அண்ணா அப்படின்னு மட்டும்தான் போட்டிருக்கிறாங்க. நம்ம கேட்ட கேள்விக்கு வந்து சரியான பதில் வந்து சொன்னவங்க இவங்க தான் வாராகி அம்மன் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் மேலே இவங்க எல்லாருமே சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வாராகி அம்மன் கரெக்டாக சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா யார் ஃபஸ்ட்டு கமெண்ட் பாக்ஸில் யார் ஃபஸ்ட்டு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து நம்மளோட கிவ்வே கிஃப்ட்டு கொடுப்போம். அதில் அந்த மாதிரி பார்த்தா இவங்க தான் வந்து நம்மளோட வின்னராக வந்து இருக்கிறாங்க. இவங்க கால் பண்ணி, இவங்க வந்து இந்த வீடியோ பார்த்துக்கிருந்தீங்கன்னா கால் பண்ணுங்கள். கால் பண்ணி உங்களோட கிவ்வே கிஃப்ட்டை நீங்கள் வாங்கிக்கிறலாம், சரிங்களா? அப்புறம் இந்த வீடியோவுக்கும் கிவ்வே கிஃப்ட் இருக்குது. என்ன கேள்வி அப்படிங்கிறதையும் அப்படியே பாருங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டை சொல்கிறவங்களுக்கு வந்து நம்ம கிவ்வே கிஃப்ட் கொடுப்போம், சரிங்களா? அடுத்த வீடியோவில் யார் வின் பண்ணாங்கங்கிறத சொல்லுவோம். இவங்க வந்து இந்த வீடியோ பார்த்துக்கிருந்தீங்கன்னா நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைன்னா கால் பண்ணுங்கள். உங்களோட அட்ரஸ் வாங்கிட்டு உங்களுக்கு வந்து அந்த முத்துக்கம்மலை வந்து கிவ்வே கிஃப்ட் கொடுத்துருவோம். அப்புறம் இந்த வீடியோவுக்கான கிவ்வே கிஃப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மோதிரம் தான் நம்ம கொடுக்குறோம். இந்த மோதிரம் பாருங்கள், ஐம்பொன் மோதிரம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 கல் இருக்கும். ஃபினிஷிங் எல்லாமே பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும் நல்லா. இது மாதிரி மோதிரம் நம்மக்கிட்ட 6 கல் மோதிரம். இதில் வந்து நிறைய டிசைன் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. 65 ரூபா வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட வேறு வேறு மோதிரம் வேறு டிசைன் நிறைய இருக்குது. அடுத்த வீடியோவில் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மக்கிட்ட என்னென்ன மோதிரம் இருக்குன்னு காட்டுறேன். அப்புறம் இந்த கிவ்வே கிஃப்ட் இந்த மோதிரத்தை வின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேட்குற இந்த வீடியோவில் கேள்வி கேட்டிருப்போம். அதுக்கு யார் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பதில் சொல்கிறாங்களோ அவங்களுக்கே இந்த கிவ்வே கிஃப்ட் கொடுத்துடலாம். யார் வின் பண்ணாங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? சரி நண்பர்களே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டாக் கிளியர் சேல் அதை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஸ்டாக் கிளியர் சேலில் பார்த்தீங்கன்னா இந்த மகாலட்சுமி வச்சுருக்கிற இந்த கொடி இது வந்து ஒரே ஒரு பீஸ் மட்டும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. 350 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். 350 ரூபாய்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் மற்ற இடத்தையும் கம்பேர் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட பாருங்கள். வெறும் 350 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அருமையான ரேட்டில் கொடுக்குறோம். கம்மியான ரேட்டில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. 350 ரூபாய்க்கு இந்த ஒரே ஒரு பீஸ் இருக்குது. இந்த முகப்பு வச்ச செயின் கொடி வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்த இது பார்த்தீங்கன்னா இந்த 3 பால் வச்சது. இதில் பார்த்தீங்கன்னா சதுரக்கொடி டைப்பில் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் இருக்குது. இதுவும் 350 ரூபா தான். சதுரக்கொடி டைப்பில் இருக்கும் பாருங்கள். நல்லா செயின் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டு மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீபால் வச்ச இந்த முகப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். 3 பால் வச்சுருக்க இந்த முகப்பு வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரே ஒரு பீஸு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ரூபா. சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முகப்பு. இந்த முகப்புலேயே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய டிசைன் முகப்பு இருக்குது. இருந்தாலும் நம்ம இந்த செயினை மாட்டியிருந்ததுனால இந்த முகப்பையும் நம்ம மறுபடியும் காட்டுறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செயின் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் போட்டிருக்கோம். இதில் நம்ம இன்றைக்கி காமிச்சிருக்க எல்லா செயினுமே 24 இன்ச்சஸில் தான். இந்த செயின் முகப்பு சேர்த்து பார்த்தீங்கன்னா 400 வரும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ், இந்த பீஸ் மட்டும்தான் இருக்குது. சதுரக்குடியில் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். 5 ஃப்ளவர் இருக்கும். 2 3 4 5 ஃப்ளவர் இருக்குது. இந்த 5 ஃப்ளவர் வச்ச இந்த முகப்பு செயின் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450 ரூபா அந்த மாதிரி வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா 450 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பீஸ் இருக்கிறனால வெறும் 400க்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கிறலாம். 400க்கு இந்த 5 ஃப்ளவர் வச்சது நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோக்கான கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆலிலை கிருஷ்ணன் வச்ச ஒரு காம்போ ஆஃபர் கொடுத்துருக்குறோம். அந்த காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறது வந்து கரெக்டாக நமக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டை சொல்கிறவங்களுக்கு வந்து நம்ம கிஃப்ட் கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள் இந்த கேரளா ஆரம். இந்த கேரளா ஆரம் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வெறும் 600க்கே கொடுக்குறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. கையில் கூட எடுத்து காட்டுறோம் பாருங்கள், நல்லாயிருக்கும் இந்த கேரளா ஆரம். இதில் பார்த்தீங்கன்னா நெக்லஸ் எல்லாருமே வாங்கிட்டாங்க. அதனால் செட்டு இதில் இல்லாதனால வெறும் ஆரம் மட்டும் இருக்கிறனால நம்ம வெறும் 600 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். 600 ரூபாய்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் மற்ற இடத்த கம்பேர் பண்ணிவிட்டு கூட நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்கலாம். வெறும் 600 ரூபாய்க்கே சூப்பரான ஒரு கேரளா ஆரம் வந்து நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு ஆரம் தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இந்த சீபால் மாட்டினதில் இந்த டாலர் செயின் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பீஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. 400க்கே கொடுக்குறோம். வெறும் 400க்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டாலர் செயின் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா அந்த முத்தத்தொங்கலோடு இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு பால் மட்டும் பார்த்தீங்கன்னாலே சூப்பராக இருக்கும். அந்த செயின் பார்த்தீங்கன்னா கோல்டு செயின் மாதிரி இருக்கும். அதில் வந்து டாலர் ஜாயின் பண்ணியிருக்கோம். 400 வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? அதில் 3 பீஸ் இருக்குது. அப்புறம் இந்த கேரளா கம்மல், சாரி கேரளா ஜிம்கி எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள்.
கேரளா ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பீஸ், அதாவது 3 ஜோடி, 3 ஜோடி மட்டும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கிறது. ஒரு ஜோடியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200, வெறும் 200 ரூபாய்க்கே கொடுக்குறோம். இது நீங்கள் மற்ற இடத்துல பார்த்துருப்பீங்க, 400 ரூவா சொல்லியிருப்பாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 200க்கே நம்மக்கிட்ட இந்த கேரளா ஜிமிக்கி அவைலபிளாக இருக்குது. 3 ஜோடி மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஸ்டாக் கிளியர் சேலுக்காக கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து நம்ம இப்போ நியூ கலெக்ஷனில் வந்து நம்ம கொண்டு வந்திருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரெண்டே ரெண்டு ஜோடி மட்டும் நம்மக்கிட்ட ஸ்டாக்கில் நிற்கிது. அது வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அதே 350 ரூபாய்க்கே கொடுக்குறோம். 350 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஜிம்கி இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 700 800 சொல்லுவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட வெறும் 350 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் நமக்கு கொடுக்குறோம். யார் ஃபஸ்ட்டு புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். ரெண்டே ரெண்டு பீஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 350, 350க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்குவாங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நம்ம ஸ்டாக் கிளியர் சேல் அது ஃபுல்லாகவே நம்ம பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பொன் வளையல் அதை வந்து பார்த்துடலாம். ஐம்பொன் வளையலில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டா வளையல் வந்து நம்மக்கிட்ட பேபி அளவுலேருந்தே நம்மக்கிட்ட சைஸ் அவைலபிள் இருக்குது. 2, 2க்கு 2, 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10ன்னு சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்குது. இந்த பட்டா வளையல் ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 180 ரூபா. அடுத்து பாருங்கள் உருட்டு வளையல். இந்த உருட்டு வளையல் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா பேபி அளவுலேருந்தே நம்மக்கிட்ட சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. 2, 2க்கு 2, 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10ன்னு இதுலேயும் சைஸ் அவைலபிள் இருக்குது. ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 230 ரூபா. சரிங்களா? சரி நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம வளையல் Impon வளையல் அதுவும் பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காம்போ ஆஃபர் கொடுப்போம். அந்த காம்போ ஆஃபர் இந்த வீடியோக்கு என்ன அப்படிங்கிறத அப்படியே பாருங்கள். இந்த ஆளிலை வச்ச இந்த செயின் டாலர் இது வந்து கேரளா டைப்பில் நம்ம கொடுத்துருந்தோம். எல்லாருமே வாங்கியிருந்தாங்க. மறுபடியும் நம்ம இது வந்து காம்போ ஆஃபராகவே அதில் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். காம்போ ஆஃபராகவே உங்களுக்கு கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கம்மல், மோதிரம் எல்லாமே வந்துடும். உங்களுக்கு அப்படியே செட்டாக கூட வச்சு காட்டுறேன் பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃபினிஷிங் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த காம்போ ஆஃபர் செயின் டாலரு எல்லாமே சேர்த்து கம்மல் மோதிரம் எல்லாமே சேர்த்தே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு காம்போ ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபாய்க்கே கொடுக்குறோம். 350க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான காம்போ ஆஃபர் கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். இன்றைக்கி கேள்வி கூட இதுதான், இந்த 350 ரூபா இதுதான் நம்ம கேள்வியை கேட்டிருந்தோம். சரி நண்பர்களே, அப்புறம் அடுத்த இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளெயின் ரிங்கு, Impon ரிங்கு. இந்த ரிங்கு பிளெயின் மோதிரத்தில் பார்த்தீங்கன்னா 10 மோதிரம் நம்ம ஆஃபரில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆடி ஆஃபரில் இந்த ஆடி மாதம் ஃபுல்லாகவே இந்த ஆஃபர் இருந்துக்கிட்டு இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். 10 மோதிரம் இருக்குது. 10 மோதிரம் பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபாய்க்கு ஒரு ஆடி ஆஃபரில் சிறந்த ஆஃபர் இது. 150 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஒரு மோதிரமே பார்த்தீங்கன்னாலே 100 ரூபா அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் மற்ற இடத்துல பாருங்கள், கம்பேர் பண்ணி பாருங்கள். Impon மோதிரம் இதே மோதிரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. வெறும் ஒரு மோதிரமே 100 ரூபாய்க்கு கொடுத்துருப்பாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஆடியில் சிறந்த ஆஃபராக வந்து அந்த ஆஃபர் கொடுத்துருக்குறோம். வெறும் 150 ரூபாய்க்கே கொடுக்குறோம். 10 மோதிரத்தை பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபா Impon மோதிரம் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த இன்றைக்கி காமிச்சிருக்க பொருள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.